ஏ. யார் ஃபர்ஸ்ட் வச்சது? சாதனா. Very good. அடுத்தது அடுத்தது பே. பே. ஆ, வெரி குட். யார் வச்சது? அடுத்தது கே. Very good. அடுத்தது தே. தே தே தே. Very good. அடுத்தது அடுத்தது ஏ. Very good, super. அடுத்தது நே. நே. Very good. அடுத்தது சே. Very good. ழே ழே ழே. Very good. அடுத்தது லே. Very good. அடுத்தது டே. நான் டே சொன்னேன், டே. சாதனா காட்டு, எனக்கு தெரியல. Okay, very good.